எஜமா எஜமா, நம்ம சின்ன எஜமா காரு பொண்ணு கொலை ரத்தம் ஒண்ணுமே புரியலீங்களே.
என்னடா இது? பொண்ணு காரு கொலை ஏது எங்க?
பொண்ணு மேல காரை ஏத்திட்டாருங்க.
பொண்ணு மேல அவன் காரை ஏத்திட்டானா? அடப்பாவி, எங்கடா எங்க? அடப்பாவி, என்னடா இது? யாரா இவன்? ரத்தம் ரத்தம் ரத்தம்!
சத்தம் போடாதீங்கப்பா, நம்ம காரை இவன் மேல மோதிருச்சு.
ஐயோ, இங்கே ரத்தம்! உசிறு மூச்சு, அடே மூச்சு நிக்கிறதுக்குள்ள உசிறு போறதுக்குள்ள யாருக்கும் தெரியாம தெருவுல வண்டி போட்டுட்டு சோப்பை போட்டு கையை நல்லா அலம்பிட்டு ஓடியாச்சு.
கொட்டிக்கிட்டு இருக்கு, வந்துகிட்டு இருக்கு. வளராதீங்க, வீதியில கொண்ட போட்டா துப்பறிங்க நாய் வரும், மோப்பம் பிடிக்கும், அப்புறம் என்ன பிடிக்கும், ஜெயில், தூக்கு மேடை.
ஐயோ, போட்டுட்டே
ஒப்பாரி வைக்காதீங்க,
எங்கடா போட்டு போற?
சத்தம் போடாதீங்கன்னு சொன்னனே. யாரும் யாராவது ஏதாவது பேசுறீங்க, அப்புறம் யாரை என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது.
இவனுக்கு வெறி பிடிச்சி வச்சு போல இருக்கு. ஆண்டவா முருகா காப்பாத்து. ரத்தத்தோட என் பெட்ல போடுறானே. அடே தம்பி, பொண்ணே ஒண்ணு சொல்றேன், என்ன ஒண்ணும் பண்ணிடாத.
சொல்லுங்க.
என் படுக்கையில படுக்க போட்டியே ரத்த கரை படியும், துப்பறி நாய் வரும், என்ன மோப்பம் பிடிக்கும்.
இப்படி கோழையா வாழ்றதை விட வீரனா சாகிறது மேல்.
சரி சரி,
அடுத்து என்ன பண்றதுங்கிறத விட்டுட்டு இப்படி அலறிக்கிட்டு இருந்தா உருப்பிட முடியாது.
என்ன பண்றது என்ன பண்றது, எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. அவனாத்தான் வந்து எங்க கார்ல மோதிக்கிட்டான்னு போலீஸுக்கு போன் பண்ணிடுவோமா?
அது இன்னும் டேஞ்சர். வேற ஏதாவது யோசனை சொல்லுங்கப்பா. சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க.
யோசனை பண்ண பண்ண பயந்தாண்ட அதிகமாகுது.
அப்பா, நம்ம முதல் காரியம் இவளை எப்படியாவது பழைக்க வைக்கணும்.
மந்திரத்தாலையா?
மண்ணாங்கட்டி.
அதால கூட பழக்க வைக்க முடியுமா?
கருமம் கருமம். முதல்ல ஒரு டாக்டருக்கு போன் பண்ணி.
இல்ல நான் வர்றேன்.
அப்பா நில்லுங்க. எந்த டாக்டருக்கு?
யாராவது ஒரு டாக்டர்.
அதான் தப்பு. எந்த டாக்டராவது வந்தா இந்த பெண் மீது கார் மோதியதால் மரணம் அப்படின்னு சர்டிபிகேட் எழுதி என் நெத்தியில ஒட்டிட்டு போயிருவான். அப்புறம் மறுபடியும் ஜெயில், தூக்கு மேடை.
என்ன தனியா விட்டுட்டு நீ எங்கடா போற?
எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் இருக்காரு, அவரை வர சொல்லப்பா. நீங்க எங்க வர்றீங்க? அங்க போய் உட்காருங்க.
முருகா, ஞான வண்டிதான். என்ன இங்க தனியா விட்டுட்டு போறானே, பயமா இருக்கு, ஒரே ரத்தமா இருக்கே.
அப்பா அப்பா அப்பா, என்னது? என்ன சொல்லுங்க?
பார்த்தேன், கண்ணை திறந்தா சிரிச்சேன், சத்தம் போட்டா மயக்கம் போட்டுட்டேன்.
டாக்டருக்கு போன் பண்ணிருக்கேன், இப்ப வந்துருவாரு.
முதல்ல டாக்டர் என்ன பார்க்க சொல்லு.
சரி சரி.
ஹலோ, என்னடா நாம போட்ட பிளான் படி எல்லாம் ஒழுங்கா நடந்துகிட்டு வருதா?
இது வரைக்கும் ரொம்ப பிரமாதம். அவளும் நல்லா நடிச்சுட்டா.
நடிக்க வேண்டியது நான் தான், கவலைப்படாத.
பிச்சு விட பிச்சு.
Hello mister Sundaram, how are you? என்ன திடீர்னு டெலிபோன் பண்ணீங்க?
வாங்க.
யாருக்காவது உடம்பு சரியில்லையா?
ஆமா டாக்டர், உள்ள வாங்க. அப்பா, டாக்டர் வந்திருக்காரு.
வாங்க டாக்டர் வாங்க.
எங்க அப்பா.
I am doctor Ravi,
American return, FRCS.
அதனால ஒண்ணும் தப்பு இல்லை. ஏன் டாக்டர்? முல்ல முல்ல
டாக்டர், இவதான் பேஷண்ட்.
Oh God, என்னடா அது உடம்பெல்லாம் ஒரே ரத்தம்? What's wrong? என்னாச்சு?
அதாவது டாக்டர்,
டாக்டர், அவன் சின்ன பையன், ஏதாவது உளறிடுவான். நான் சொல்றேன் டாக்டர், நான் சாக்லேட் தின்னு ரொம்ப நாள் ஆச்சு. சாக்லேட் இல்ல சாக்லேட், அதை தின்னு நான் ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வாடான்னு சொன்னேன். கார் எடுத்துக்கிட்டு புர்ருன்னு போனான். போன வேகத்துல இந்த பொண்ணு பேர்ல கார் மோதிருச்சுன்னு ஊர்ல இருக்கவங்க எல்லாம் பேசிக்கிறாங்க. டாக்டர், அதை நாம நம்ப கூடாது. கடை வாசல்ல கார் போய் நின்றுருக்கு. இந்த பொண்ணுக்கு என்ன கஷ்டகாலமோ, இவ தலையாலேயே காரை மோதி பொத்துன்னு கீழே விழுந்துட்டான்.
சாரி, இது மேஜர் ஆக்சிடென்ட்.
என்னடா சொல்றாரு?
பயங்கர விபத்துங்கிறாரு.
விபத்தா? ஏது விபத்து? என்ன டாக்டர் நீங்களும் வளர்றீங்க?
சைலன்ஸ். டாக்டர் கிட்ட எதையும் மறைக்க கூடாது. இப்ப உண்மையை சொல்ல போறீங்களா இல்லையா?
என்னடா உன் ஃப்ரெண்டு ரெண்டுன்னு என்ன மிரட்டுற?
பேசாம இருக்கலப்பா. நான் சொல்றேன் டாக்டர், நான் கார்ல வேகமா போய்கிட்டு இருந்தேன்.
போய் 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 இவன் ஓரமா தான் நின்னுகிட்டு இருந்தான்.
திடீர்னு இந்த பொண்ணு ரோட்ல குறுக்க போனா.
அவ எங்கடா போனா?
பிரேக் போடுறதுக்குள்ள கார் அவ மேல மோதிருச்சு.
இப்ப சொல்லுங்க டாக்டர், இந்த பொண்ணு பேர்ல தானே தப்பு? இதுக்கு போய் போலீஸ் வருவாங்களாம், என் பையனை ஜெயிலுக்கு அனுப்புவாங்களாம், அப்புறம் தூக்கு போடுவாங்களாம். என்ன நியாயம், என்ன சட்டம்?
சட்டத்தை பத்தி என்ன கேக்குறீங்களா?
ஆமா,
சொல்லட்டுமா? குற்றம் செய்தான் பாருங்க, அவனை கூட மன்னிச்சு விட்டுடுவாங்க. செய்த குற்றத்தை மறைக்கிறவனுக்கு உடந்தையா இருக்கிறான் பாருங்க, அவனை தான் பிடிச்சு முதல்ல தூக்கு போடுவாங்க. அதான் சட்டம்.
சட்டம் வேண்டாம், பயமா இருக்கு. இதுல இருந்து தப்புறதுக்கு ஏதாவது வழி?
பட்டிருக்கிற அடியை பார்த்தா இந்த பொண்ணு பொழைப்பாளாங்கிறதே சந்தேகமா இருக்கு.
இதுதான் உங்களுக்கு முதல் கேஸா?
போலீஸுக்கு தகவல் கொடுத்தாச்சா?
போலீஸ் போலீஸ் ஏன்
டாக்டர், எதிர்பாராம ஏற்பட்ட இந்த விபத்துனால எனக்கு ஏதாவது ஆபத்து நேருமோன்னு பயந்துதான் உங்களுக்கு போன் பண்ணேன். இக்கட்டான இந்த நிலைமையில இருந்து நீங்க தான் என்ன காப்பாத்தணும்.
ஆல் ரைட், நீங்க இவ்வளவு தூரம் சொல்றதுனால I will do my best. நவருங்க. மூர்ச்சை தெளியறதுக்கு இன்னும் 4 மணி நேரமாவது ஆகும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் என்னால ஒண்ணும் சொல்ல முடியாது.
மூர்ச்ச தெளியலைன்னா?
நீங்க க்ளோஸ். கண்ணமொழி, எழுந்திருச்சு உட்காரு, எழுந்திருச்சு உட்காரு.
அடே அடே டாக்டர் சுந்தரம் ஓடியாங்க, அவன் எந்திரிச்சு உட்கார்ந்துட்டான்.
ஹலோ மிஸ், உடம்பு எப்படி இருக்கு? ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க, அப்படியே இருங்க. உங்களுக்கு ஒண்ணும் புரியல? இல்ல புரியாது. காரணம் நீங்க புது இடத்துல இருக்கீங்க.
இது எங்க அப்பா,
இது என் பையன்.
நான் இவன் ஃப்ரெண்டு.
ஆவியோ என்னமோ மோகினி பிசாசு மாதிரி நடக்கிறாளே. டாக்டர் என்ன அவ பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கா, சொந்த வீடு மாதிரி.
இதுக்கு முன்னால இந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறாளோ?
ச்சே, எங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் இந்த வீட்டுக்குள்ள நுழையிற முதல் பொம்பளை இவதான்.
சத்தம் போடாதீங்க. போறா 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 போறா, நல்லா போறான். திரும்புறா திரும்புறா திரும்புறா.
என்னம்மா யோசிக்கிற?
இது உன் வீடு இல்ல.
சும்மா இருக்கப்பா, களைச்சு போயிருக்கா பாவம்.
ஏம்மா காப்பி சாப்பிடுறியா?
ஹார்லிக்ஸ் வேணுமாமே?
அவ பெரிய இடத்து பொண்ணுங்கிறத ரிஜிஸ்டர் பண்ணிட்டா. ஏம்மா இப்படி உட்காரு. ஏம்மா உன் பேர் என்ன?
அம்மா உங்க அப்பா பேரு?
ஒவ்வொன்னா கேளுங்க.
ஒன்னொன்னா கேளுங்க.
உன் பேர் என்னம்மா?
என் பேரு மறந்து போச்சு.
ஏம்மா பேரை மறந்துட்டு எங்க பிராண வாங்குற? கொஞ்சம் ஞாபகப்படுத்தி சொல்ல.
கமலா,
இல்ல இல்ல
கனவாக்கிய,
லதா,
நோ இல்ல
லட்சுமி.
அஞ்சல,
இல்ல No no no.
பிரேமா.
என் பேரு ஞாபகம் இல்ல.
என்ன நல்ல பேரு.
ஏம்மா அது போகட்டும்.
டாக்டர் ஆரம்பத்திலேயே போட்டும் போட்டுன்னு விட்டா கடைசி வரைக்கும் போய்கிட்டு தான் இருக்கும்.
ஐயோ கொஞ்சம் சும்மா இருங்க. ஏம்மா நீ பிறந்த இடம், இருந்த ஊரு, உங்க அப்பா பேரு எல்லாமே மறந்து போச்சு.
எங்க அப்பா பேரு ஞாபகத்துக்கு வந்துருச்சு.
என்ன?
பிரம்மதேவன்.
பிரம்மதேவன். ஏண்டா சுந்தரம், பிரம்மதேவனை தெரியுமா?
யார் டாக்டர் இந்த பிரம்மதேவன்?
மகாவிஷ்ணுவின் மகன். இந்த உலகத்தை உண்டாக்கி உங்களையெல்லாம் உற்பத்தி செய்த மூலகர்த்தா, படைப்பின் ஆதிகர்த்தா.
டாக்டர் ஒரு சின்ன விஷயம், அப்படி வர்றடா வாங்க.
என்ன என்ன
டாக்டர், அவளுக்கு என்ன வியாதின்னு உங்களுக்கு புரிஞ்சு போச்சா?
கொஞ்ச நேரம் பொறுத்து சொல்றேன்.
தேவையில்லை, எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்ன?
அவளுக்கு பைத்தியம். உனக்கு இல்ல, எனக்கு
பைத்தியம் இல்ல சார், அடிபட்ட ஷாக்குல பழசையெல்லாம் மறந்துட்டா அவ்வளவுதான்.
அதுக்கு இப்ப என்ன செய்யறது?
கவலைப்படாதீங்க, கொஞ்ச நாள் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா எல்லாம் சரியா போயிடும். அது வரைக்கும் வேற வழி
இந்த வீட்டுல தான் இருப்பாளா? டாக்டர், அவ ஒரு வாரம் இங்க தங்குனா நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்.
பின்ன
பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில தான் இருப்பேன்.
பரவாயில்ல.
சரி.
விஜயா, இங்கேயே நிக்கிற, நீ மாடிக்கு போலாமே.
ஏன் நான் இங்க நின்னா என்ன? இது என் வீடு, எங்க வேணாலும் நிப்பேன்.
ஆட்சேபனை இல்லை, ஆட்சேபனை இல்லை. ஏன் சத்தம் போடுற? மெதுவா பேச. ஆமா, நீ எங்க வேணாலும் நில்லு தாயே, நீ தலைகீழா வேணாலும் நில்லு. தயவு செஞ்சு என் முன்னாலே மட்டும் நிக்காத. அவ்வளவு
ஏன் அதுக்கு எனக்கு உரிமை இல்லையா?
உரிமை உண்டு, ஆட்சேபனை இல்லை, ஆட்சேபனை இல்லை. ஏன்னா உன்னை பார்க்கும்போது உடம்பெல்லாம் கிட்டு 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 கிட்டுன்னு நடுக்குது, நாக்கெல்லாம் குளறுது, 105 டிகிரி ஜுரம் வந்த மாதிரி உடம்பெல்லாம் கிரு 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 கிருன்னு ஓதுறது.
எத்தனை நாளைக்கு இந்த உதற எல்லாம் உண்மையை எல்லாரும் முன்னாலையும் போட்டு உடைக்க வேண்டியதானே?
ரெண்டு பேருமா சேர்ந்து எதை உடைக்க போறீங்க?
வந்தம்மா வந்துங்க.
வந்தம்மா. அவ சுந்தரி, இந்த குழந்தை சொல்லிச்சு இந்த பொம்மைக்கு இது இல்லையா, காலு கை இல்லையா, அதை வீட்டுல வைக்கப்படாதான் போட்டு உடைக்கணும்னு சொல்லிச்சு. போட்டு உடைக்கலாமா? பைத்தியக்கார பொண்ணு.
நானா பைத்தியக்காரி?
நான் அப்படி சொல்லல, சும்மா செல்லத்துக்காக சொன்னேன். நீ மாடி போமா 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 போமா.
ஐயா, அம்மாவுக்கு லெட்டர் வந்திருக்குங்க.
அம்மாவுக்கு லெட்டர் வந்து வாங்கிக்க.
இவங்களுக்கு இல்லைங்க, சின்னம்மாவுக்கு.
எனக்கா?
இதுக்கு எப்படி லெட்டர் வரும்? எங்க கொண்டா?
இது எனக்கு வந்த லெட்டர். இதை நீங்க படிக்கிறது நாகரிகம் இல்ல.
யாருமா எழுதிருக்காங்க?
அவர்
எவர்?
உங்க மகன்.
எம் மகனா? தடிப்பை பூசணிக்கா மாதிரி நான் இங்க ஒருத்தன் இருக்க, என்ன அவனுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சதா? இப்படி இருக்கானே.
சும்மா இருங்க. என்ன எழுதிருக்கிறான் படிமா, எங்களுக்கு ஏதாவது செய்தி வந்திருக்கும்.
படி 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 படி.
என் ஆருயிர் காதலி விஜயா.
சுந்தரி சுந்தரி, எனக்கு பைத்தியமே பிடிச்சிருக்கும் போல இருக்க. காதலியாமே. முதல்ல அதை கீச்சு அடிப்பு போடு.
அடாடாடா, பேசாம இருங்க. அப்புறம்
மண்ணான் கட்டி படிக்க சொல்றேன் அந்த லெட்டரை.
நான் இங்கு சுகம், உன் சுகத்தை அறிய ஆவல். இங்கு நான் உன் ஞாபகமாகவே இருக்கிறேன்.
அவன் ஞாபகத்தில் தீயவை.
உன் மோகன சிரிப்பும் கொஞ்சம் மொழியும் காந்த கண்களும் உன் அண்ணன் நடையும்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. அண்ணன் நடையாம அண்ணன்ங்கிறது சோறு சோத்து நடையா? உனக்கு என்ன வயசாச்சு, எனக்கு என்ன வயசாச்சு? கூட்டி பாரு, கேவலமா இல்ல. ஏன் கூட்டி போயிட்டாளே.
பேசாம இருங்க, உங்களுக்கு ரத்த கொதிப்பு வரும். ஐயோ, பேச்சே வரலையே.
காலு காசுக்கு துப்பு இல்லாத ஒரு குடும்பம். உப்பு இருந்தா மிளகா இல்ல, மிளகா இருந்தா மண்ணாங்கட்டி இல்ல.
நான் ஐயா கிட்ட சொன்னம்மா.
நீ என்ன ஐயா கிட்ட சொல்றது? நீயே வாங்கி போட வேண்டியதானே.
அதுக்கு பணம் வேண்டாங்களா?
பணம் இல்லைன்னா வீட்டை விற்கிறது, மேஜ நாற்காலிகளை விற்கிறது, தட்டு முட்டு சாமான்களை விற்கிறது, பத்தலைன்னா ஐயாவையே விற்கிறது. வராரு பாரு வராரு, டைய கட்டிட்டு டிப் டாப்பா ஆபீஸ் போறதா மிச்சம். குடும்பம் அதை ஜாகிரதையா பாத்துக்க வேண்டாம். சமையல் ஆஃப்டர் சமையல் அதை ஒழுங்கா செய்ய வேண்டாம். எங்க நிக்கிறத பாரு, நிக்கிறத கொழு கொழுன்னு தஞ்சாவூர் உருட்டு. இப்படி ஒரு அப்பா இந்த வீட்டுக்கு தேவையாங்க தேவையான்னு கேக்குறேன். ஏன் டாக்டர் நீங்களே சொல்லுங்க. நீ போயா. இந்த வீட்டுல ஒரு அப்பா, சமையல்காரன், ஒரு பிள்ளை, ஒரு நானு, இவ்வளவு பேர் இருக்கிறமே, இதுல யாருக்காவது பயம் வேண்டாம்? சொல்லுங்க சார்.
என்னப்பா இது?
என்னப்பா இது?
என்னம்மா இது?
ஓவல் கேட்டா இல்லைங்கிறான், ஹார்லிக்ஸ் கேட்டா இல்லைங்கிறான், கோகோ கேட்டா இல்லைங்கிறான். ஒரு மனுஷன் வெறும் காஃபி மட்டும் சாப்பிட்டு உயிர் வாழ முடியுமா? எனக்கு மூச்சு வாங்குது.
ஓவரா டயலாக் பேசிட்டு ரெஸ்ட் எடுத்துக்க. ஏன் சார் நீங்க தான் ஆகட்டும், அவ கேக்குறத கொடுத்தா என்ன?
சார் இன்னைக்கு இதை கேப்பா, நாளைக்கு எதை எதையோ கேப்பா. 30 வருஷமா நான் பாடுபட்டு சம்பாதிச்ச சொத்து நீங்க தான் சார் காப்பாத்தணும்.
அப்பா, அவ பெரிய இடத்து பொண்ணு, என்ன பண்றது?
பெரிய இடம் பெரிய இடம்னு சொல்லிக்கிட்டே இருங்க, அந்த இடத்தை கண்டுபிடிக்காதீங்க.
ஏன் சார் இட்லி சாப்பிட்டீங்களா?
இல்லையம்மா.
புடிங்க.
புட்டிங்க
புட்டிச்சேன். ஐயோ. ஏமா வீட்டுலதான் டைனிங் டேபிள் அழகா இருக்கு, அங்க உட்கார்ந்து லட்சணமா சாப்பிடக்கூடாதோ?
முடியாது, நான் நின்னுகிட்டே சாப்பிடுவேன், நடந்துகிட்டே சாப்பிடுவேன்.
ஓடிக்கிட்டே சாப்பிடுவா.
சாப்பிட்டுக்கிட்டே ஓடிடுறியா?
ஏன் டாக்டர் அவ இஷ்டப்படியே விட்டுக்கிட்டு போனா இதுக்கு என்னதான் முடிவு?
மன்னிக்கணும், நான் டாக்டர், ஜோசியம் இல்ல.
வேணும் எங்களுக்கு டாக்டர். இவ பேர்ல அது மோதி இருக்க வேணாம், இது மோதி இருக்க வேணாம், இவ கீழே விழுந்திருக்க வேணாம், இந்த வீட்டுக்கு வந்திருக்க வேணாம்.
எது
டாக்டர் வர வர ஏண்டா பொழுது விடியுதுன்னு பயமா இருக்கு. இதுக்கு ஏதாவது வழி செஞ்சு எங்களுக்கு நிம்மதியை கொடுத்தீங்கன்னா உங்களை கோயில் கட்டி கும்பிடுவேன்.
ஏன் சார் உங்களுக்கு என்ன வியாதி? ஏன் இப்படி புலம்புறீங்க?
சேச்சே, அவருக்கு ஒண்ணும் இல்ல, மனோவியாதி.
மேடம், நல்லா யோசனை பண்ணி பாத்தியா? உன் பேர் என்ன, ஊர் என்ன, உங்க அப்பா பேர் என்ன, ஞாபகம் வந்துதா?
நான் ஒரு பெண், ஆனா பேர் மறந்து போச்சு.
உன்னை எப்படித்தான் கூப்பிட்டு தொலைக்கிறது?
என்ன முயற்சி பண்ணாலும் அவளா பேரை சொல்ல போறது இல்ல, நாமா பேர் வச்சாதான் உண்டு.
வெரி குட் ஐடியா, அப்படியே செஞ்சா போச்சு.
அப்போ பேர் சூட்டு விழாவை நீங்களே பண்ணிடுங்க.
சுந்தரம், அவ பாக்குறதுக்கு எப்படி இருக்கா?
ரதி மாதிரி இருக்கா?
ஆமா, ரதியை போய் இவன் தான் நேர்ல பார்த்துட்டு வந்தான்.
பேசாம இருங்க. ரதி, அது கூட நல்ல பேரு தானே, அதை வச்சிருவோமே. ரதி ரதி எப்படி அவ பேர் என்ன?
ரதி ரதி.
ரதி ரதி.
What? My name is Rathi. Excellent. Wonderful.
ஊரே சொல்லிடுவா போல இருக்கு. ஐயோ, பேர் கிடைச்ச சந்தோஷத்துல அவ போயிட்டா. எங்க கேதி?
இந்த பாருங்க, நான் இப்ப இங்க வந்த விஷயமே வேற. நான் உடனடியா ஊட்டி போகணும். ரொம்ப நாள் மெட்ராஸ்ல உங்க கூட தங்க முடியாது.
ஐயோ டாக்டர், என்னமோ பேர் வச்சமே ரதி, அவளை குணப்படுத்தாம எங்க தலையில கட்டிட்டு போறேன்றீங்களே, உங்களுக்கு நல்லா இருக்கா டாக்டர்?
இது நல்லா இருக்கே. இவன் ஒருத்திய கவனிக்கிறதுக்காக தான் நான் டாக்டருக்கு படிச்சு பட்டம் வாங்கினேன்னா அங்க ஊட்டியில எவ்வளவு கூட்டம் எனக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
இந்த ஒருத்திய குணப்படுத்த முடியல, ஊட்டியில கூட்டமா பொது கூட்டமா ஸ்பீச் கொடுக்க போறேடா.
டாக்டர், அப்பா சொல்றதுல தப்பே இல்லை. ரதி விஷயமா உங்களைத்தான் மலை போல நம்பி இருக்கோம்.
அப்ப ஒண்ணு செய்யுங்களேன், ரதியை கூப்பிட்டுக்கிட்டு நீங்க எல்லாம் ஊட்டிக்கு வந்துருங்க. இடம் மாறுதல்ல அவளுக்கு ஏதாவது சேஞ்ச் ஏற்படுதா பாக்கலாம்.
டாக்டரே, நாங்க அங்க தங்குறதுக்கு இடம் கிடையாது.
அதை பத்தி கவலைப்படாதீங்கப்பா, என் ஃப்ரெண்டு வீடு இருக்கு, அங்கேயே தங்கிக்கலாம்.